Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் yoga and asanas and mudras பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளோட உடலை எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் நாம் பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான முதிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அந்த முதிரை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், நம்ம உடலில் பஞ்சபூதங்களும் இருக்குது. இந்த பஞ்சபூதங்களில் நம்மளோட கைகளில் இந்த சுண்டு விரல், அப்புறம் நம்மளோட மோதிர விரல், இந்த ரெண்டு விரல்களும் எது அப்படின்னா நீர் மற்றும் நிலத்தை வந்து குறிக்கிறது. இந்த நீர் மற்றும் நிலத்தை குறிக்கிற இந்த ரெண்டு விரல்களையுமே நெருப்பு அப்படிங்கிற தத்துவத்தை குறிப்பிடுற இந்த கட்டை விரலோட நுனியோட இந்த மாதிரி இணைச்சி தான் இந்த முதிரையை நம்ம பயிற்சி செய்யணும். மற்ற இரண்டு விரல்களையுமே கொஞ்சம் மெதுவாக இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். ரொம்ப இல்லாமல் இந்த மாதிரி மடிச்சுட்டு கைகள் இரண்டையுமே இந்த மாதிரி மடி மேலே வச்சுக்கணும். இந்த முதிரையை பயிற்சி செய்யும்போது தரையில் அமர்ந்து பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து ஒரு 10 நிமிடங்கள் 3 வேளை ஒரு நாளைக்கு வந்து பயிற்சி செய்யலாம். 30 நிமிடங்கள் ஒரு நாளைக்கு பயிற்சி செய்கிறது மூலமாக ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களால் மிக விரைவாக வந்து பார்க்க முடியும். இந்த முதிரையை தொடர்ந்து பயிற்சி செய்கிறதுனால அந்த நாள் முழுவதுமே நாம் ரொம்ப சக்தி ஓட்டமாக இருப்போம். ரொம்ப நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். நம்மளே அறியாமல் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி நமக்கு கிரியேட் ஆகும். நம்ம சோர்வாக இருக்கும்போதுமே இந்த முதிரையை வந்து பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக அதிலிருந்து நம்ம ரெக்கவர் ஆகிறத உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். இந்த முதிரை பயிற்சி செய்கிறதுனால நம்ம உடலில் நிலம் மற்றும் நீரோட சக்தி வந்து அதிகரிக்கிறதுனால நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியுமே அதிகரிக்கும். அதனால் சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வராமல் தடுக்கிறதுக்கு இந்த முதிரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிராண சக்தியை அதிகப்படுத்துகிற இந்த பிராண முதிரையை எப்படி பயிற்சி செய்கிறது, அதனால் கிடைக்கிற பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு ஆசனாசன் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.